நடிகர் தனுஷ் தன்னை பத்தி வரக்கூடிய வதந்திகள் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு குபேரா படத்தோட ஆடியோ லான்ச்ல. இயக்குனர் சேகர் கமுலா இயக்கத்துல தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா நடிப்புல விரைவில் வெளியாக போகுது குபேரா படம். இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நேத்தி சென்னையில கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. வழக்கம் போல இந்த தடவையும் தமிழர்களுடைய பாரம்பரியமான வேட்டி சட்டையில நிகழ்ச்சிக்கு வந்த தனுஷ் கடைசியா மேடை ஏறி பேசின பேச்சு எல்லாமே இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒருவேளை சாப்பாட்டுக்கே வக்கில்லாம இருந்திருக்கேன், அண்ட் அது மட்டும் இல்லாம என்ன அழிக்கிறதுக்காக வெளியில ஒரு கூட்டமே இருக்கு அப்படின்னு தன்னை பத்தி வரக்கூடிய வதந்திகள் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு. நடிகை நயன்தாரா தனுஷ் இடையே சமீபத்துல சட்ட போராட்டமும் சோசியல் மீடியா சண்டையும் வெடிச்சு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த பிரபலத்துக்கு விவாகரத்தானாலும் அதுக்கு தனுஷ் தான் காரணம் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல தேவையற்ற வதந்திகளை சிலர் திட்டமிட்டே பரப்பிட்டும் இருக்காங்க. தன்னை சுத்தி வரக்கூடிய நெகட்டிவிட்டிகள் குறித்து நேத்தி அவர் பேசியிருக்காரு. 4 வதந்தியை சொல்லி என்னை காலி பண்ணலான்னு நினைச்சா ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது. இத்தனை நெகட்டிவ்களுக்கு பிறகும் எனக்காக இத்தனை ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. உங்களுடைய அன்புக்கு மேலிருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி என்னை கைப்பிடிச்சு வழி நடத்திக்கிட்டே இருக்கு. அந்த சக்தியும் என்னை எப்பயுமே கைவிடாது. தம்பிங்களா கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க அப்படின்னு தன்னுடைய ஹேட்டர்களுக்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு தனுஷ் அவர்கள். சினிமாவில 23 வருஷமா அவருக்காக இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டம் வெறும் ரசிகர்கள் மட்டும் இல்லை அப்படின்னும் எல்லாருமே என்னுடைய கம்பெனியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க எல்லாரும் என் கூட இருக்கிற வரையும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வக்கில்லாம இருந்திருக்கேன். இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கேன். ஆனா எப்பயுமே மன நிம்மதியோட இருக்கணும், அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிருக்கு.